அனைவருக்கும் வணக்கம். இன்று 2025ஆம் ஆண்டின் முதல் பள்ளி தவணை துவங்கியிருக்கு. அதாவது 17ஆம் தேதி 2ஆம் மாதம் 2025. ஆக இந்த ஓரிரு வார காலகட்டங்களில் நமக்கு SPM எடுக்கின்ற மாணவர்களுக்கு பாடங்களை பதிவு செய்வதற்கான கால அவகாசம் கொடுக்கப்படும். ஆக இங்கே நான் முக்கியமாக சொல்ல வந்திருக்கிற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ் மாணவர்களுக்கு தமிழ் மொழியோடு சேர்த்து இன்னொரு பாடமுமே ஒரு நல்ல வாய்ப்பாக அமைகின்ற ஒரு நல்ல பாடம் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் மொழி இலக்கியம். அதாவது இந்த இலக்கியம் சொல்லும் பொழுது எதனால் மாணவர்கள் எடுக்கணும்னு கேட்டிங்கன்னா, இன்றைய நிலையில் மாணவர்கள் உயர்கல்வி தொடங்குவதற்கு, அதாவது தொடர்ந்து IPTA யூனிவர்சிட்டிலாம் படிக்கிறதுக்கு எத்தனை ஏக்கள் என்ற கணக்கெடுப்பின் வழி தான் மாணவர்களுக்கு வந்து வாய்ப்புகள் வழங்கப்படுகின்றன அதிகமாக. அதாவது எந்த பாடத்தில் ஏ என்பதை காட்டிலும் எத்தனை ஏக்கள் என்பது தான் அதிகமாக பார்க்கப்படுகின்றது. அந்த நிலையில் தமிழ் இலக்கியம் என்பது தமிழ் மாணவர்களுக்கு ஏ எடுப்பதற்கான ஒரு மிக அரிய வாய்ப்பு. ஏன் இந்த பாடத்தில் மாணவர்கள் சுலபமாக ஏ பெறலாம் அப்படின்னு நான் கருதுறேன்னா, இது மற்ற பாடங்களை காட்டிலும் ரொம்பவே எளிமையாக கொடுக்கப்பட்டிருக்கின்ற பாடத்திட்டத்தின் கீழ் அமைந்திருக்கு. அதாவது மாணவர்கள் நாவல், நாடகம், கவிதை இவற்றை படித்து அதன் புரிந்துணர்வின் அடிப்படையில் கேட்கப்படுகின்ற கேள்விகளுக்கு அவங்க பதில் சொல்ல வேண்டும். ஆகவே இது மூன்றையும் அவங்க படித்திருந்தாலே அவங்களால பதிலளிக்க முடியும் என்கின்ற நிலையில் இந்த பாடம் மிக ஒரு பொக்கிஷம், ஒரு மிக ஒரு பொன்னான வாய்ப்பு தமிழ் மாணவர்கள் ஏ பெறுவதற்கு. அதோடு மட்டுமில்லாமல் இந்த தமிழ் மொழி இலக்கியத்தை கற்கின்ற மாணவர்கள் பிற மாணவர்களை காட்டிலும் வித்தியாசமாக தான் இருப்பாங்க. ஏன்னா இலக்கியத்தில் வெறும் பாடத்திட்டத்தை மட்டும் இல்லாமல் ஒரு எப்படி வாழணும், ஒரு தனி மனிதனின் வாழ்வியலோடு சேர்த்து சமுதாய வாழ்வியலில் ஒருத்தர் எப்படி நடந்துக்கணும், அதை வந்து ரொம்ப அழகாகவே கதைகளின் வழியாக சொல்லியிருப்பாங்க. இது ஒரு சிலிபஸ்க்குள்ளார அடங்காத ஒரு பாடம் தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதாவது இந்த இலக்கியத்தோடு சேர்த்து இந்த பாடத்தோடு சேர்த்து நிறைய நன்னெறி பண்புகள், வாழ்வியல் கூறுகளை மாணவர்கள் கற்றுக்கொள்வதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்குது. SPM முழுக்க இருக்கின்ற பாடங்கள் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான சிலிபஸ், டஃப்பான சிலிபஸ்க்குள்ளார இருக்கிற நிலையில் இது மாணவர்களுக்கு ஒரு நல்ல மனநிலையை உண்டாக்கக்கூடிய ஒரு பாடமாக தான் நான் பார்க்குறேன். ஆனால் நம்மளோட இன்றைய நிலை பார்த்திங்கன்னா, தமிழ் மொழி இலக்கியத்தின் கணக்கெடுப்பின்படி மாணவர்கள் வருடா வருடம் குறைந்து கொண்டே வராங்க. அப்படி குறைஞ்சிக்கிட்டே போனாங்கன்னா நாளடைவில் இந்த ஒரு பாடம் நமது SPMலேருந்து எடுக்கக்கூடிய நிலைக்கு போயிருச்சு அப்படின்னா அதை மீட்டெடுக்கிறதுக்கான வாய்ப்பு நமக்கு ரொம்பவே குறைவு. ஆகவே உங்கள் பிள்ளைங்க இந்த வருஷம் SPM எடுக்கிறாங்க, தமிழ் மாணவர்கள் தமிழ் மொழி எடுக்கின்ற மாணவர்களாக இருந்தாங்கன்னா அதோடு சேர்த்து தமிழ் இலக்கியம் எடுப்பதை நீங்கள் கட்டாயமாக ஊக்குவிக்கணும். நீங்கள் ஒரு மாணவராக இருந்தீங்கன்னா அதை தயங்காமல் இலக்கிய பாடத்தை எடுத்து நீங்கள் படிக்கலாம். இந்த பாடத்தை நிறைய பேர் எடுக்க ஊக்குவிக்கணும். அதற்காக தான் இந்த காணொலி. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த காணொலியை மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் பகிருங்க. முடிஞ்ச அளவுக்கு இனி வரும் காலங்களில் நான் இலக்கியம் சார்ந்த குறிப்புகளையும் நிறைய காணொலிகளாக பதிவிட நானுமே முயற்சிக்கிறேன். இது ஒரு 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 முன்னெடுப்பு தான். எதுக்குன்னா இந்த பாடம் நம்ம கைவிட்டு போயிடக்கூடாது, சரிங்களா? ஆகவே நன்றி, வணக்கம். நிறைய எதிர்பார்ப்போடு இந்த காணொலியை நான் முடிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம்.